வணக்கம். சமத்துவ நீதி இணையதள தொலைக்காட்சி செய்திகள். வாசிப்பது புவனேஸ்வரி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் சிறுகம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பீர்க்கலைக்காடு கிராமத்தில் கணேசன், செந்தில் இருவரும் தினக்கூலி தொழிலாளர்கள். இவர்களை அதே ஊரைச் சேர்ந்த பெரும்பான்மையானோர் இவர்களை கடுமையாக தாக்கி, இவர்கள் இருவரும் வீட்டில் இல்லாத நேரத்தில் வீடு புகுந்து அவர்களின் வீட்டை அடித்து உடைத்து நாசம் செய்து, வீட்டில் உள்ள பெண்ணையும் தவறான முறையில் பேசி தப்பித்து ஓடிவிட்டனர்.
கணவன் இல்லாத நேரத்தில் வந்து வீடை உடச்சி, இந்த இதெல்லாம் உடச்சிட்டு என்னையும் 10 வாட்டி 5 வாட்டி உள்ளே வந்து பயமுறுத்தி விட்டுட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க. வீடு என் வீட்டுக்காரர் இல்லாத டைமில் இதெல்லாம் நடந்துருச்சு.
இது சம்பந்தமாக சாக்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து சாக்கோட்டை இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டியன் அவர்கள் தலைமையில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.